என்னோட இன்பாக்ஸில் ஒருவர் தனக்கு இன்னும் ஒரே மாதத்தில் திருமணம் நடைபெறப் போகிறதென்றும் குடும்ப வாழ்க்கையை பற்றியும் அந்த குடும்ப வாழ்க்கையில் முக்கியமாக விளையாட வேண்டிய விளையாட்டை பற்றிய டிப்ஸை சொல்லும்படியாக கேட்டிருந்தார். அந்த மெசேஜை படித்தவுடன் என்னோட கண்களிலிருந்து கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. ஏனென்றால் என்னை ஒரு பெண்ணாக மதித்து என்னிடம் இந்த கேள்வியை கேட்டதற்காக மிகவும் சந்தோஷமடைந்தேன். அதனால் அவருக்கு தனியாக பதில் கூறுவதற்கு பதிலாக திருமணமாக போகும் நிறைய பேருக்கு உதவியாக இருக்கும் என்று நினைத்து அதை ஒரு வீடியோவாக பதிவிடுகிறேன். நான் சொல்லப்போகும் இந்த ஐந்தே ஐந்து டிப்ஸை மட்டுமே கடைபிடித்தால் திருமணம் முடித்து உங்களின் மனைவியுடன் கடைசி வாழ்க்கை வரைக்கும் சந்தோஷமாக வாழலாம். 1. திருமணத்திற்கு முன்பாக உங்களை நன்றாக தயார்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய பழங்களை சாப்பிட்டும் குறிப்பாக மாதுளம், பதாம், பிஸ்தா போன்றவற்றைகளையும் முந்திய ஆட்டுக்கறியையும் சாப்பிடுங்கள். 2. இதை கேட்கும்போது உங்களுக்கு சங்கடமாகத்தான் இருக்கும். அது என்னவென்றால், திருமணம் முடித்த முதல் இரவில் தயவு செய்து குத்தாட்ட நிகழ்ச்சியை செய்யவே செய்யாதீர்கள். ஏனென்றால் காலையிலிருந்து படு பிஸியாக இருந்த நீங்களும் உங்களின் மனைவியும் சரியான களைப்புடன் இருப்பீர்கள். இந்த களைப்பு, சோர்வு, பெற்றோரை பிரிந்த வருத்தம், புது வீடு, இப்படி பல காரணங்களால் உங்களின் மனைவி அந்த நிகழ்ச்சிக்கு ஒத்துழைத்தாலும் உங்களின் திறமையை நீங்கள் முழுவதுமாக வெளிப்படுத்தினாலும் முழுமையான நிகழ்ச்சியை அவர்களால் சந்தோஷமாக செய்யவே முடியாது. அதனால் அந்த நிகழ்ச்சியை குறைந்தது 2 நாட்களுக்கு தள்ளி போடவும். இந்த 2 நாட்களில் உங்களை நன்றாக புரிந்து கொள்வதற்கும் இன்னும் நெருக்கமாக பழகுவதற்கும் நேரம் கிடைப்பதால் குத்தாட்ட நிகழ்ச்சியை செம்ம சூப்பராக செய்யலாம். 3. கணவன் மனைவி என்ற உத்தியோகத்திலிருந்து பெற்றோர் என்ற ப்ரொமோஷன் கிடைக்க வேண்டுமென்றால் உங்களின் மனைவிக்கு மாதந்தோறும் வரும் விடாய் முடிந்த நாளிலிருந்து சரியாக 10-14 நாட்களுக்குள் நிகழ்ச்சியை நடத்தினால் கூடிய சீக்கிரமே ப்ரொமோஷன் கிடைத்துவிடும். 4. இனி ப்ரொமோஷன் கிடைக்கவில்லை என்றால் வருத்தப்பட்டும் சோர்ந்து போயும் உடனே மருத்துவரை அணுகாதீர்கள். குறிப்பாக பூமர் ஆண்டிகள் மற்றும் உறவினர்கள் கேட்கும் விசேஷத்தை பற்றியான கேள்விகளுக்கு சோர்ந்து போகாமல் இருக்கவும். ஓராண்டு வரைக்கும் நான் சொன்ன விடாய் முடிந்த 10-14 நாட்களில் தவறாமல் முயற்சித்தும் ப்ரொமோஷன் கிடைக்கவில்லை என்றால் மட்டும் மருத்துவரை அணுகுங்கள். 5. இது எல்லாத்தையும் விட கணவர் மனைவியையும் மனைவி கணவனையும் யாருக்காகவும் விட்டுக் கொடுக்காமல் உங்களுக்கு நேரும் கஷ்டங்களிலும் துக்கங்களிலும் சந்தோஷத்திலும் ஒன்றாக இருந்து வாழ்வதே உண்மையான திருமண வாழ்க்கை. இந்த 5 டிப்ஸையும் சேர்த்து இந்த ஒரே ஒரு பாலிசியையும் கடைபிடித்துக் கொள்ளுங்கள். முதலில் கணவர் சந்தோஷமாக இருக்க வேண்டுமானால் அவரின் மனைவியை சந்தோஷமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதேபோல் மனைவி சந்தோஷமாக இருக்க வேண்டுமானால் அவரின் கணவனை சந்தோஷமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த ஒரே ஒரு பாலிசியை கடைபிடித்தாலே உங்களின் வாழ்க்கையை மற்றவர்கள் பொறாமைப்படும் அளவிற்கு சந்தோஷமாக வாழலாம்.